உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் ஆகப்பட்டது குரு பெயர்ச்சியில் இந்த திருவோண நட்சத்திரத்தினுடைய பலன் எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இப்ப பேச போறோம். திருவோண நட்சத்திரம் இது வந்து ஒரு பெருமாளுடைய நட்சத்திரம். இந்த ராசியுடைய இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாருன்னா சந்திர பகவான். இந்த நட்சத்திரமாகப்பட்டது மகர ராசியில் இருக்குது. அப்போ வந்து திருவோண நட்சத்திரம் மகர ராசி. இந்த மகர ராசி அப்படின்னாவே உழைத்து உழைத்து தன்னுடைய வாழ்க்கை பூராமே உழைச்சு அதுல லெஜண்டா வர்றவங்க தான் மகர ராசிக்காரங்க. சாதாரண உழைப்பு இல்ல, அவங்களுடைய வியர்வை சிந்தி அந்த வியர்வையுடைய அனுகிரகத்துல உழைச்சு அதுல கடின உழைப்பு உழைத்து ஒரு தொழில்ல ஆரம்பத்துல வந்து சேர்ந்து அதனுடைய டோட்டல் ஹிஸ்டரியும் தெரிஞ்சுக்கிட்டு அதுல லெஜண்டா வர்றவங்க தான் மகர ராசிக்காரங்க. அதுலயுமே திருவோண நட்சத்திரக்காரங்களாகப்பட்டது ஒண்ணுமே பிரில்லியன்ட். அப்ப அந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது ஃபர்ஸ்ட் அவங்கள பத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா தாழ்வு மனப்பான்மை. திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தாழ்வு மனப்பான்மையை அகற்றி விட வேண்டும். என்னால முடியாது, எது செஞ்சாலும் ஆகாது, நான் அப்படித்தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது இல்லைங்களா? அந்த தாழ்வு மனப்பான்மையை தங்கிட்டு இருந்து எடுத்துடணும். அப்ப அந்த தாழ்வு மனப்பான்மையை எடுத்துட்டாவே அந்த திருவோண நட்சத்திரக்காரங்கள் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வரக்கூடிய அந்த அமைப்பு இருக்குது. அப்ப அந்த திருவோண நட்சத்திரத்துக்கு இப்போ மகர ராசிக்கு அந்த குருடைய பார்வை அமைவதால் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களாகப்பட்டது அவங்க லைஃப்ல ஒரு பெரிய இலக்கை அடைய போகிறார்கள். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணம் என்னன்னா, எனக்கு லக்கே இல்லை, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, எனக்கு எதுவுமே நல்லதா அமையாது இப்படின்னு வந்து பார்க்க போனா தன்னை தானே தாழ்த்திக்கிறாங்க. அப்படிப்பட்டவருக்கு இந்த குரு பயிற்சியில இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு அதிர்ஷ்டம்ங்கிறது காத்துட்டு இருக்குது. அதே சமயத்துல அவங்களுடைய அறிவால், அவங்களுடைய உழைப்பால் அவங்க இழந்ததை அடையக்கூடிய நேரங்கிறது இப்ப வந்தாச்சு இந்த குரு பயிற்சியில. அப்ப வந்து பார்க்க போனா அவங்க இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு போறாங்க, சாமியை கும்பிடுறாங்க. அப்ப அந்த சாமியை எப்பவுமே வந்து பாதத்தை பார்த்து தான் கும்பிடணும் ஒழிய சாமியை நேருக்கு நேரா பார்த்து கும்பிடக்கூடாது. அப்படி வந்து பார்க்க போனா இவங்க அந்த பாதத்தை பார்த்து கும்பிடணும். அது போக இவங்களுக்கு இப்ப குருமார்கள் தேவை. அப்ப அந்த குருமார்களுடைய அனுகிரகமாகப்பட்டது இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழியை காட்டும். அப்ப அந்த குருமார்களுக்கு பாத பூஜை பண்ணணும். அந்த பாத பூஜை செய்வதால் கண்டிப்பாக இவங்களுடைய கர்ம வினைகள் தீரும். இது போக பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு பெரிய லெவல்ல ஒரு ஐஸ்வர்யம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது போக அவங்க எந்த துறையில இருந்தாலும் மெயினா பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம்னா டாக்டரா இருப்பாங்க, பெரிய பிசினஸ் மேனா இருப்பாங்க, இன்ஜினியரா இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அவங்களுடைய வாழ்க்கை. அப்போ வந்து ஒரு சிலருக்கு ஆப்பட்டது கடந்த காலத்துல இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது ரொம்பவுமே வெக்ஸையி, அவங்கனால வந்து பார்க்க போனா எதையுமே செய்ய முடியாது அப்படின்னு அவரே அவங்க நிலைமைக்கு வந்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறுகு சிறுக சம்பாதிச்சு இருந்த காசு, பணம், தங்கம், நகை, இடம் எல்லாத்தையுமே இழந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த பீரியட்ல இந்த குரு பெயர்ச்சியில திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க பெரிய லெவல்ல வர்றாங்க. இது கண்டிப்பாக நடக்கும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நீங்க கமெண்ட்ஸ்லோட எழுதுவீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்பாகப்பட்டது இப்ப அவங்களுக்கு வந்திருக்குது. இது போக பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த இந்த குருமார்களுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால அந்த குருமார்களை அவங்க வந்து பார்க்க போனா கும்பிடுறதுனால வணங்குவதனால அவங்க வந்து ஒரு பெரிய இடத்தை ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது போக அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய திறமை இவ்வளவு நாள பலன் கொடுக்கல. இப்ப வரக்கூடிய காலகட்டத்துல அவங்களுடைய உழைப்புக்கு பலன் இருக்குது, அவங்களுடைய அறிவு திறமைக்கு பலன் இருக்குது, அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த வாய்ப்புகளை அவங்க வந்து பார்க்க போன சக்சஸ் பண்ணி ஒரு திருப்தியாக நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த குரு பயிற்சியில கண்டிப்பாக அவங்களுக்கு அமைஞ்சே தீரும்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்க வாழ்க்கையில இதற்கு முன்னாடி எல்லாமே ஃபெயிலியர், சக்சஸே இல்லை, எல்லாமே தோல்வி. அதற்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் அது எல்லாமே மாறி வெற்றி. நான் சம்பாதிச்சிட்டேன், நான் சாதிச்சிட்டேன், நான் நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு அனுகிரகமாகப்பட்டது அவங்களுக்கு இப்ப இருக்குது. அதனால திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த குரு பெயர்ச்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை அனுபவிக்க போறாங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அடுத்தது நீங்க ஒரு காரியம் செய்ய போறீங்க அப்படின்னா அந்த தசா புத்திகளை செக் பண்ணிக்கோங்க. அப்படி பார்க்கணும்னா கீழே ரெண்டு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.